உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
மிஷன் சாப்டர் ஒன் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் arun Vijay ஜெயிலராக இருக்கார். அந்த ஜெயிலையும் தப்பிச்சு போக முயற்சி பண்ணுற கைதியை சாமாத்தியம் தடுத்து நிறுத்துறாரு. அந்த கைதியோட தலைவரான தீவிரவாதி இவர் குடும்பத்தை அட்டாக் பண்ணுறான். அந்த வெடி விபத்தில் இவர் மனைவி இறந்து போகிறார். மகளுக்கு உடனடியாக ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகுது. அந்த ஆப்ரேஷனை வெளிநாட்டில் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு வர்றார். வந்த இடத்துல பொண்ணை ஆஸ்பத்திரி அட்மிட் பண்ணிவிட்டு வெளில வரும்போது சின்ன பிரச்சனையில் கைது செய்யப்பட்டு அந்த ஊர் ஜெயிலில் அடைக்கப்படுறார். அந்த ஜெயிலில் ஜெயிலராக இருக்கவர் எமி ஜாக்சன். அங்கே ஒரு நாள் அங்கே இருக்கிற மூணு கைதிகளையும் விடுதலை பண்ணுறதுக்காக ஒரு தீவிரவாதி தலைவன் முழுக்க முழுக்க கம்ப்யூட்டரைஸ்டாக இருக்கக்கூடிய அந்த ஜெயிலை தன்னுடைய கட்டுப்பாட்டில் ஹேக் பண்ணி கொண்டு வர்றான். அதன் மூலமாக அந்த மூணு கைதியை விடுதலை பண்ண முயற்சி பண்ணுறான். அப்போ arun Vijay அதை தடுக்கிறாரு. அதோட தன்னுடைய மனைவியின் சாவுக்கு காரணமான அந்த தீவிரவாதி தான் இந்த மூணு பேரையும் விடுதலை பண்ண முயற்சி பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு. மூணு பேர் அடைச்சி வைக்கிறார் ஜெயிலே. அப்போ கம்ப்யூட்டர் மூலமாக இந்த ஜெயிலை ஹேக் பண்ணியிருக்க தீவிரவாதி ஜெயிலுக்குள்ளே ஒரு கலவரத்தை உண்டாக்குறான். ஆனால் arun Vijayயும் எமி ஜாக்சனும் அந்த கலவரத்தை அடக்கிறதோடு இந்த மூணு கைதிகளையும் தப்பிச்சு போகாம எப்படி காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறது மீதி கதை. இந்த படத்தில் எமி ஜாக்சன், சமிசா ஜெயன், பரத் போப்னா இவர் தான் தீவிரவாதி தலைவர் உம் உமரா நடிச்சிருக்காரு. அப்புறம் நாசருடைய மகனான அபுஹாசன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இசை gv Prakash. பாடல்களுக்கு பெருசாக வேலை இல்லை. முழுக்க ரீ ரெக்கார்டிங்களே இந்த படத்தை காப்பாற்றியிருக்கார். கேமரா சந்தீப் கே விஜய் இவருடைய உழைப்பும் டைகர் சுமித் ஸ்டண்ட் மாஸ்டர் அவருடைய உழைப்பும் ரொம்ப அபாரமானது. இயக்கம் ஏஎல் விஜய். இதோட கதை ஏ மகாதேவ் அப்படிங்கிற எழுதியிருக்காரு. ஏஎல் விஜய் படங்கள் எல்லாமே ஒரு மென்மையான சென்டிமெண்ட்டை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்டிருக்கும். ஆக்ஷன் பக்கம் அதிகமாக போனதில்லை, தாண்டவம் அப்படிங்கிற ஒரு ஒரு படத்தை தவிர. ஆனாலும் இந்த கதையை நம்பிக்கை வச்சு அவர் இறங்கியிருக்காரு. மிஷன் சாப்டர் அப்படின்னோடனே arun Vijay மிஷின் கன் துப்பாக்கிலாம் தூக்கிக்கிட்டு தீவிரவாதத்தை துரத்திட்டு ஓட போகிறாரு அப்படின்னு நினச்சா கதையின் எழுபத்தஞ்சு சதவீத காட்சிகள் ஒரு ஜெயில் செட்டிலே எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஒரே ஜெயில் செட், எல்லாருக்கும் ஒரே ட்ரெஸ், முழுக்க முழுக்க நைட் எஃபெக்ட், இப்படியே படத்தினுடைய எழுபத்தஞ்சு சதவீத காட்சி எடுக்கப்பட்டிருக்கு. படத்தை நம்ம கவர்றது இந்த மேக்கிங் ஸ்டைல், திரைக்கதையின் சுவாரஸ்யம், நர்ஸாவர நிமிஷா ஜெயன், அவரோட சகோதரர் கம்பவுண்டர், இந்த பக்கம் arun Vijay உதவி செய்கிற அபுகாசன், இப்படி பல கேரக்டரில் புகுத்தி திரைக்கதையில் விறுவிறுப்பாக கொட்டியிருக்கார். எல்லாத்துக்கும் மேலே ஒரு பத்து ரூபா நோட்டை வச்சுட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கார். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த நோட்டை arun Vijay கைவிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு ரசிகர்களுக்கு ஒரு தவிப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு திரைக்கதையில் இன்ட்ரெஸ்டிங் பண்ணியிருக்கார். எல்லாத்துக்கும் மேலே மொத்த படத்தையும் தூக்கி சுமந்திருக்கார் arun Vijay. எப்போ போல அவருடைய அந்த பாடி ஃபிட்டிங் நம்மளை ஆச்சரியப்பட வைக்கிது. இந்த கேரக்டர் கேட்ட உடல்வாகன்னு சொல்லலாம், இல்லை அவருடைய உடல்வாக கேட்ட கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். சிங்கம் மாதிரி ஒரு நூறு கைதிகள் நடுவில் உட்காந்து சண்டை போடுற காட்சி இப்படின்னு படம் முழுக்க ஆக்ஷன் ஒரு பக்கம், பொண்ணுக்கு என்னமோ சென்டிமெண்ட் ஒரு பக்கம் அப்படின்னு நடிக்கிறதுக்கும் ஸ்கோப் உள்ள ஒரு கேரக்டர், ஆக்ஷனுக்கும் ஸ்கோப் உள்ள கேரக்டராக அமைஞ்சிருக்கு. அவருடைய கரியரில் ஒரு மைல்கல் இந்த படம்னு சொல்லலாம். அந்த அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான படமாக arun Vijayக்கு அமைஞ்சிருக்கு. இந்த பொங்கல் ரேஸில் அயலான், கேப்டன் மில்லர் இந்த ரெண்டு படங்களை பற்றியே மக்கள் பேசிகிட்டு இருக்கனால இந்த படம் அதிகமான மக்களுக்கு கவனத்தை ஈர்க்கலை அப்படிங்கிற உண்மை. ஆனால் இது நல்ல படம், தவற விட்டுறாதீங்க. எல்லாம் அவங்க படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரபரப்பும் விறுவிறுப்பும் திரைக்கதை, ஃபுல் என்டர்டைனிங், ஒரு ஆக்ஷன் ட்ராமா பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. விரும்பி பார்க்கக்கூடிய படம் இந்த மிஷன் சாப்டர் ஒன்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.